Nanjil Land Promoters. நம்ம ஒரு இடம் வீடும் விற்பனை வந்துருக்கு. இது எந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம திருவிதாங்கோடு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் பக்கத்தில் கோட்டவிளை. ரோட்டு பாதை பார்த்தீங்கன்னா ஒரு 15 அடி பாதை. எல்லா இடம் வீடு தான் இருக்குது. எல்லா இடம் வீடு தான் இருக்குது. வீட்டோட தொட்டு நமக்கு ஒரு 5 சென்ட்டும் 100 லிங்ஸும் இடத்துல வந்து 2200 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு, புது வீடு. வீடு வச்சு பார்த்தீங்கன்னா என்ன சொன்னால் ஒரு 6 வருஷம் இருக்கும். வீடு வியூ பாருங்கள்.
அவங்கள முஸ்லீம் ஆட்கள் பக்கத்துல இருந்து இடம் இருக்கு. அண்ணா வந்தாங்க ஒரு முஸ்லீம் லேடி.
2 ஃப்ளோர் வீடு.
இந்து கோயில் இருக்குல்லவா?
இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் பாருங்கள்,
இந்து கோயில் முஸ்லீம் பூரா
சுற்றி நல்ல ஸ்பேஸ் இருக்குது வீடை சுற்றி.
மற்ற கீழே கிறிஸ்டின் மற்ற இது முஸ்லீம்.
இது ஒரு பக்கம், இது வந்து இது வடக்கு பக்கம். வீடு வந்து கிழக்கு பார்த்த வீடாகும், கிழக்கு பார்த்த வீடு. அவங்க இதில் வந்து ஒரு ஃப்ளோரை வந்து அவுட்டு சேர்க்கேஸ் கொடுத்து வந்து ஒரு ஃப்ளோரை வாடகை கொடுத்துருக்காங்க. மேலே உள்ளோடையும் சேர்க்கேஸ் உண்டு. ஒரு ஃப்ளோரை இப்போ தற்காலம் வாடகை கொடுத்துருக்காங்க. வீடு பாருங்கள், பக்காவாக இருக்குது. இது வீட்டோட பின்பக்கம். மதில் சுவர் எல்லாமே நம்மளோட தான். இது ஒரு பக்கம். உங்களுக்கு பாதைன்னு பார்த்தாச்சுன்னா 2 சைடு பாதை வரும். ஃப்ரண்ட்லேயும் பாதை வரும், இன்னும் அந்த இது வடக்கு பக்கமும் பாதை வரும்.
கோயில் கூட எங்களுக்கு தெரியாது.
நல்ல ஒரு போர்ச்சு, பெரிய போர்ச்சு எல்லாம் உள்ள ஒரு நல்ல ஒரு அழகிய வீடு தான்.
எங்க எங்க வீடு இந்து கோயில் இசக்கியம்மன் கோயில் பக்கத்துல தான் இருக்கு.
இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா
கிறிஸ்டின்.
டோட்டலாக 50 லட்ச ரூபா கேட்குறாங்க.
நான் இங்க அழகிய மண்டபத்துல இருக்குல்ல, அழகிய மண்டபத்துல இருக்குல்ல சிஎஸ்எஸ்.
தேவைப்படுவர் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.